முத்து விளையும் தென்னகத்திலே, முக்கனியும் கனியும் தமிழகத்திலே, ஐயன் வள்ளுவனையும் ஔவையையும் பாரதியையும் பாரதிதாசனையும் பெற்ற பெருமையிலே அன்றும் இன்றும் என்றும் திகட்டாத திரவியமாய் தித்தித்து நிற்கும் என் முத்தமிழே, முதற்தமிழே, மூத்த தமிழே, உன்னை முதலில் வணங்கி அவையோரை அடுத்து வணங்கி தலைப்பினுள் நுழைகிறேன். கப்பலோட்டிய தமிழரை, தென்னாட்டு திலகரை, வஉசியை, செக்கிழுத்த செம்மலை பற்றி எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை உங்களுடன் பகிர வந்துள்ளேன். வள்ளியப்பன் உலகநாத சிதம்பரம் பிள்ளை 1872 தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் என்னும் ஊரில் உலகநாத பிள்ளை பரமாயி அம்மாளுக்கு மூத்த மகனாக பிறந்தார். சுதேசி பிரச்சார சபை, வேளாண் சங்கம், சுதேசிய பண்டகசாலை போன்றவற்றை ஏற்படுத்தினார். இந்தியாவிற்கு வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் இந்திய ஆட்சியை கைப்பற்றியதோடு மட்டுமல்லாமல் நமது நாட்டின் செல்வங்களை சூறையாடி கொண்டிருந்தனர். இந்தியா இலங்கை இடையே British India steam navigation company கப்பல்களை இயக்கிக் கொண்டிருந்தது. எனவே இவ்வணிகத்தை வணிகத்தை கொண்டே முறியடிக்க நினைத்த சிதம்பரம் பிள்ளை 1908இல் சேலன் ஸ்டீமர்ஸ் கம்பெனியிடமிருந்து வாடகைக்கு கப்பல் வாங்கி சுதேசிய நாவாய் கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். சொந்த கப்பல் வாங்க வடநாடு சென்ற சிதம்பரனார் மீண்டும் தமிழகம் திரும்பினால் கப்பலுடன் தான் திரும்புவேன், இல்லையெனில் கடலில் வீழ்ந்து மாண்டு போவேன் என்று சபதம் எடுத்துச் சென்றார். காழிபா என்ற கப்பலுடன் தூத்துக்குடி வந்திறங்கினார். அதே சமயம் லாவோ என்ற கப்பலும் 2 நீராவி படகுகளும் வாங்கப்பட்டன. இந்திய மக்களுக்காக கப்பல் நிறுவனம் தொடங்கிய முதல் தமிழர் வ உ சிதம்பரனாரே ஆவார். 1905இல் தேசிய இயக்கத்தில் ஈடுபட தொடங்கிய வஉசி பாலகங்காதர திலகரின் சீடரானார். 1908 தூத்துக்குடியில் கோரல் நூற்பாலை தொழிலாளர்கள் தங்களுக்கான நியாயம் பெறுமாறு வேலை நிறுத்தம் செய்ய முன்னின்றதும் சிதம்பரனாரே. சுதேசி நிறுவனத்தின் வளர்ச்சியை தடுக்க சிதம்பரம் பிள்ளையை கைது செய்ய திட்டமிட்டது ஆங்கிலேய அரசு. 1916இல் வஉசியையும் சுப்பிரமணிய சிவாவையும் கைது செய்தனர். அவர்களுக்கு சிறையில் பல இன்னல்களை கொடுத்தனர். செக்கினை இழுக்க வைத்தனர். அரசியல் தொண்டு மட்டுமல்லாமல் வஉசி தமிழுக்கும் பல தொண்டினை ஆற்றியுள்ளார். எனவே அவரின் புகழை நாம் என்றும் மறவாமல் நினைவில் கொண்டு அவர்களை வாழ்த்தி நன்றி கூறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.